Welcome to Abiravi in videos. நான் உங்கள் ரவி. இந்த வீடியோவில் அறிவியல் தெளிவோம்ங்கிற தொடரில் physical science part seven liquids and viscosity, அதாவது திரவம் மற்றும் அந்த பாகியல் தன்மை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிக்விட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மேட்டர், அதாவது ஒரு பருப்பொருளின் நான்கு ஃபண்டமெண்டல் ஸ்டேட்ஸ், அடிப்படை நிலைகளில் ஒன்று. அதாவது திட, திரவ, வாயு, பிளாஸ்மா அப்படின்னு சொல்லி நான்கு நிலைகள். அதில் இது வந்து திரவ நிலை. ஸோ ஒரு லிக்விட் ஸ்டேட்டை வந்து நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சாலிடு, இந்த டேபிள் பாருங்கள். சாலிடு அப்படின்னா அதுக்கு ஷேப்பும் உண்டு, வால்யூமும் உண்டு. ரெண்டுமே இருந்தால் அது சாலிட். சரி, லிக்விடுனா ஷேப் கிடையாது, வால்யூம் இருக்கும். சரி, கேஸ்னால் ரெண்டுமே இருக்காது, ஷேப்பும் இருக்காது, வால்யூமும் இருக்காது. ஸோ லிக்விடுங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஷேப் கிடையாது, அதுக்கு வந்து வால்யூம் இருக்கும். அப்படி இருந்தால் அது வந்து லிக்விட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, ஷேப் இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை எந்த கண்டெய்னரில் ஊற்றுறோமோ அந்த கண்டெய்னருடைய ஷேப்பில் அது இருக்கும், அந்த இடத்த பிடிச்சிருக்கும். இப்போது இதில் பாருங்கள், நம்ம ஒரு சாலிடுக்கும் லிக்விடுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஷேப் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். சாலிடில் ஷேப் உண்டு, லிக்விடுக்கு ஷேப் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். சரி, லிக்விடுக்கும் கேஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் பாருங்கள், இதில் ரெண்டு பாட்டில் இருக்குது. ரெண்டு பாட்டிலுமே ஆக்சுவலாக ரெண்டு லிட்டர் பாட்டில்னு வச்சுடுங்க ஒரு உதாரணத்துக்கு. அதில் வந்து ஒரு பாட்டிலில், அந்த இடது பக்கம் இருக்கிற பாட்டிலில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதில் வேக்யூமாக இருக்கிற பாட்டிலில் ஒரு லிட்டர் தண்ணீரை ஊற்றுறோம். அப்போ அந்த ஒரு லிட்டருக்கு உள்ள அளவுக்கு மட்டும்தான், கன அளவுக்கு மட்டும் தண்ணீர் அதில் நிரம்பிக்கிடும், மீதம் உள்ள இடம் வேக்யூமாகவே இருக்கும். அதே இது இந்த கேஸ் இருக்கிற பாட்டில் பாருங்கள், ரைட் சைடில் இருக்கிற பாட்டில், அதில் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட வால்யூம் உள்ள கேஸை அதுக்குள்ளே நம்ம ஒரு லிட்டர் வால்யூம் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில் இருக்கிற கேஸை அதுக்குள்ளே விடுறோம் வேக்யூமாக இருக்கிற பாட்டிலில் அப்படின்னா, அது வந்து என்ன செய்யும், அந்த பாட்டில் முழுக்க பரவி இருக்கும் அந்த அந்த கேஸ் வந்து. இதுதான் கேஸுக்கும் ஒரு லிக்விடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அடுத்தது லிக்விட்ஸ் வந்து என்ன பண்ணும்னா, ஸோ அந்த ஷேப்பு அண்ட் அது வந்து ஃப்ளோ பண்ணும், அது வந்து ஈஸியாக ஃப்ளோ பண்ணும். Okay, surface tension. இப்போது அந்த லிக்விடுடைய ஒரு இன்னொரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் டென்ஷன். ஆக்சுவலாக அந்த லிக்விடுக்குள்ள மாலிகூல்ஸுக்கு இடையில இருக்கிற ஒரு ஃபோர்ஸ், அதை வந்து ஒட் ஒட்டிக்கிற ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸ் வந்து என்ன செய்யும்னா அந்த லிக்விட் மாலிகூல்ஸை ஒன்றுக்கு ஒன்று விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அதாவது நம்ம ஒரு எலாஸ்டிக் பேப்பரை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணோம்னா என்ன செய்யும், அது கிழியாது, ஆனால் எலாங்கேட் ஆகிட்டே இருக்கும். அதே போல் ஸோ அதனால் இந்த படத்தில் பாருங்கள், அந்த லிக்விடில் ஒரு சின்ன பொடி ஆப்ஜெக்ட் ஒன்று கிடக்கணும். இந்த ஆப்ஜெக்டுடைய ஆப்ஜெக்ட் வந்து அந்த லிக்விடை கீழ் நோக்கி, அந்த ஆப்ஜெக்ட் கீழ் நோக்கி அமுக்குது. ஆனாலும் அந்த சர்ஃபேஸ் டென்ஷன் காரணமாக அந்த லிக்விட் வந்து அந்த ஆப்ஜெக்டை மூழ்க விடாமல் மேல் நோக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பேர் தான் சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லிக்விடுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி. அடுத்த ப்ராப்பர்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஹெசன் அண்டு அட்ஹெசன். கோஹெசன் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரே மாதிரி சப்ஸ்டன்ஸ்க்கு இடையில, இப்போது தண்ணீரை உதாரணம் எடுத்துருவோம். தண்ணீருடைய ஒவ்வொரு மூலக்கூறும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு அது ஒரு துளியாகவோ அல்லது ஒரு கண்டெய்னர்லேயோ அப்படி இருக்கிறதுக்கான அந்த விசைக்கு பேர் வந்து கோஹெசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அட்ஹெசன் அப்படின்னா என்னென்னா, அட்ஹெசன் வந்து தண்ணீரும், அதாவது ஒரு சப்ஸ்டன்ஸும் இன்னொரு சப்ஸ்டன்ஸும் ரெண்டு டிஃப்ரெண்ட் சப் சப்ஸ்டன்சஸ் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து அட்ஹெசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த இந்த படத்தில் பாருங்கள், அந்த இலை மேலே பனித்துளி நீர்த்துளிகள் இருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது. அது கீழே விழாமல் அதில் ஒட்டிக்கிட்டு நிற்கிது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்ஹெசன் தான் அதுக்கு காரணம். அடுத்தாப்புல விஸ்காசிட்டி அப்படிங்கிற ஒரு பேராமீட்டர். இதுவும் ஒரு திரவங்களுடைய முக்கியமான ஒரு பேராமீட்டர். இது வந்து என்னென்னா, நார்மலாக இந்த ரெண்டு படத்தை பாருங்கள். முதல் படத்தில் ஒரு பாட்டிலிருந்து ஒரு டம்ளரில் தண்ணீரை ஊற்றுறோம். தண்ணீர் ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகி அந்த விழுந்து அந்த டம்ளரை நிரப்பும். அதே இது இந்த ரைட் சைடில் இருக்க படத்தில் பாருங்கள், தேன். தேனை வந்து அந்த தேன் எடுக்கிற அந்த ஸ்பெஷல் கரண்டி மூலமாக அதை முக்கி தேனை வெளியில் எடுத்தாலும் தேன் வந்து அவ்வளோ தண்ணீர் அளவுக்கு ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகாது, கொஞ்சம் பிடிச்சி நூலாக தான் விழும். அதற்கு காரணம் viscosity அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு லிக்விடுடைய ஃப்ளோவை தடுக்கிற அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு பேர் வந்து viscosity அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த viscosity ரொம்ப முக்கியமான பேராமீட்டர். இதை எப்படி அளக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. ஒன்று வந்து டைனமிக் viscosity, அது வந்து அப்சல்யூட் விஸ்காசிட்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து கைன்மேட்டிக் viscosity. அதாவது டைனமிக் விஸ்காசிட்டிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்கல் செகண்ட்ஸில் பிஏஎஸ் அப்படிங்கிறதுல எஸ்ஐ சிஸ்டத்தில் அளப்பாங்க. ஆனால் ரொம்ப காமன்லி யூஸ் யூனிட் வந்து சென்டிபாய்ஸ், அதாவது one pascal second is equal to thousand சென்டிபாய்ஸ்ங்கிறது தான் இதனுடைய கன்வர்ஷன். கைன்மேட்டிக் viscosity அப்படிங்கிறதுனா நம்ம அந்த அந்த ஒரு திரவம் வந்து ஒரு செகண்டில் எவ்வளவு ஏரியாவுக்கு பரவுது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறது வந்து கைன்மேட்டிக் விஸ்காசிட்டின்னு சொல்லுவாங்க. எஸ்ஐ யூனிட்டில் வந்து ஸ்கொயர் மீட்டர்ஸ் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லி அதனுடைய யூனிட்டு. அதே இது வந்து நார்மலாக காமன்லி பயன்படுத்துகிற யூனிட்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய யூனிட்டு. அதில் சின்ன யூனிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்டி ஸ்ட்ரோக். அந்த சென்டி ஸ்ட்ரோக்குடைய கன்வர்ஷன் எவ்வளோனா one metre square per second is equal to ten to the power of six centistrokes அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ விஸ்காசிட்டியை எப்படி அளப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு viscosity மீட்டர்ஸ் இருக்குது. இந்த படத்தில் பார்க்குறது வந்து ஒரு ஃப்ரூக்ஃபீல்ட்ஸ் டைப் viscosity மீட்டர். இதில் வந்து அந்த கீழே உள்ள அந்த பானா மாதிரி இருக்கிற கம்பியில் ஒரு ஜாரை அதில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதில் சென்டராக இருக்கிற அந்த ஒரு பிளேட்டும் ஒரு ராடும் இருக்கல்லவா, அந்த ராடை லிஃப்ட் பண்ணி அதை வந்து அந்த ஜாருக்குள்ளே இருக்கிற லிக்யூடுக்குள்ளே இறக்குவாங்க. அது இறங்குறப்ப அது எவ்வளோ ஸ்பீடில் இறங்குறதுங்கிறத மெஷர் பண்ணி விஸ்காசிட்டியை கண்டுபிடிப்பாங்க. இது வந்து டைனமிக் விஸ்காசிட்டி, அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மெஷர்மெண்ட் யூனிட்டு. அடுத்தால viscosity பாருங்கள். இந்த படத்தில் உள்ளது கியர் பாக்ஸ். கியர்ஸ் கியர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரீஸில் பயன்படுத்துகிறாங்க. நம்ம மோட்டார் சைக்கிள், கார், டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாத்துலேயுமே கியர் பாக்ஸஸ் இருக்குது. இண்டஸ்ட்ரீஸில் உள்ள பவர் ரிடக்ஷனுக்காக அதுக்கெல்லாம் கியர் பாக்ஸஸ் பயன்படுத்துகிறாங்க. இந்த கியர் பாக்ஸஸில் நம்ம ஆயில் ஊற்றிருப்பாங்க, கியர் ஆயில்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஆயில் டிஃப்ரெண்ட் கிரேட்ஸில் இருக்கும், டிஃப்ரெண்ட் விஸ்காசிட்டியில் இருக்கும். இந்த லெஃப்ட் சைடில் உள்ள படத்தில் பாருங்கள், அந்த கியர் டீத்துக்கு நடுவில் அந்த ஆயில் வந்து என்ன பண்ணுது, பரவி இருக்குது. அதனால மேலே உள்ள டீத்துலேருந்து வரக்கூடிய பவர் அல்ல கீழே உள்ள டீத்துலேருந்து மேலே போகிற பவர் வந்து இந்த லூப்ரிகன்ஸ் வழியாகத்தான் அந்த பக்கம் பாஸ் ஆகுது. அது எப்படி, அதனுடைய இது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு viscosity ஒரு கியர் பாக்ஸில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல் இம்பார்ட்டன்ட் வந்து லூப்ரிகேஷன். அது லூப்ரிகேஷன் என்னன்னா அது வந்து உயவு அப்படின்னு சொல்லுவாங்க. உயவு அப்படிமா உயவு பொருள் அப்படிம்பாங்க லூப்ரிகன்ஸை வந்து. அந்த உயவுனா என்ன அர்த்தம்னா, அந்த கியர் டீத்தில் வந்து அந்த ஆயில் வந்து ஒரு ஃபிலிம் மாதிரி ஃபார்ம் ஆயிரும், அதை ஒட்டிக்கிடும். அப்போ வந்து அந்த டீத்து இன்னொரு டீத்தோட படுறப்ப ரெண்டு கடையில் மெட்டல் டு மெட்டல் கான்டாக்ட் தவிர்க்கப்படும். அதனால தேய்மானம் குறைக்கப்படும். அந்த ஃபிலிம் ஃபார்மேஷன் ஆகும் லூப்ரிகேஷனுங்கிறது. அதே மாதிரி லோடு கேரியிங் கெப்பாசிட்டி, இந்த கியர்லேருந்து அந்த கியருக்கு லோடு டிரான்ஸ்மிட் ஆகிறப்ப இந்த நடுவில் உள்ள அந்த ஃபிலிம் வழியாகத்தான் போகும். இந்த டீத்துலேருந்து அந்த ஃபிலிம் மேலே அந்த லோடு அப்ளை ஆகி அந்த ஃபிலிம்லேருந்து தான் அந்த கியர் டீத்துக்கு லோடு அப்ளை ஆகும். இதனால் என்ன ஆகும்னா ரெண்டு கியருமே தேய்மானம் அடை அடைவது குறைக்கப்படும். ரெண்டாவது முக்கியமான ஒரு இது வந்து ஹீட் டிசிபேஷன். என்ன ஹீட் டிசிபேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கியர்ஸில் ட்ரா பவர் டிரான்ஸ்மிட் ஆகிறப்ப அது சூடாகும். அந்த சூடு வந்து இந்த கியர் ஆயில் எடுத்து அதை வந்து ஹீட்டை குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஹீட் டிசிபேஷனுக்கும் தெர்மல் ஸ்டெபிலிட்டிக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தால எனர்ஜி எஃபிஷியன்சி, அதாவது இந்த ரெண்டும் மெட்டல் டு மெட்டல் கான்டாக்ட் ஆகி ஓடுறப்ப அதில் ஃப்ரிக்ஷன் வரும், ரொம்ப அதிகமாக ஹீட் வரும், அதனால் எனர்ஜி லாஸ் ஆகும். அதெல்லாம் குறைச்சி பவர் லாஸை குறைவாக பண்ணுறது இந்த லூப்ரிகன்ஸ் பண்ணுற வேலை. அடுத்தால protection against wear and tear, அதாவது ஒரு அந்த கியர் டீத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இல்லாமல் ஓடுதுன்னா நம்ம பைக்கெல்லாம் ஒரு வாரம் கூட அந்த டீத்தெல்லாம் தாக்கு பிடிக்காது. ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா டீத்துமே பல்லெல்லாம் தேஞ்சு போயிடும். அப்போ அந்த லூப்ரிகன்ஸ் இருக்கிறதுனால தான் அது வந்து வருஷக்கணக்கில் அந்த பைக்கை நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறாங்க அந்த ஒரு குறிப்பிட்ட லெவல் viscosity ஓட ஓட அதில் உள்ள இன்ஜின் ஆயில், அந்த கியர் ஆயிலுடைய viscosity குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதில் லோடு அப்ளை ஆகி ஹீட் ஆகி ஹீட் ஆகி அதனுடைய இது குறையும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே இந்த ஆயிலை சேஞ்ச் பண்ணுறது வந்து இதனால தான். ஸோ அதன் மூலமாக நம்ம கியர்ஸ் வேர் அண்ட் டேரை நம்ம தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டாமினேஷன் சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா, ஒரு கியர் பாக்ஸில் நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப பாருங்கள், கீழே ஒரு பிளேட்டை வச்சு அந்த ஆயிலை வடிப்பாங்க.
அதில் பொடி துகள்களாக கண்டாமினேஷன் சேருவோம். அந்த கண்டாமினேஷன்லாம் என்ன ஆகும்னா, அந்த கியரில் உள்ள ஆயிலில் இருக்கிறப்ப அந்த ஆயில் ஆயிலுடைய அடிப்பகுதியில் தங்கிரும். இதன் மூலமாக கண்டாமினேஷன் மூலமாக அந்த கியர் பாக்ஸில் ஏற்படுகிற வேர் அண்ட் டேரை வந்து குறைக்க முடியும். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு லிக்விடுனா என்ன, அதாவது ஒரு மேட்டருடைய ஃபண்டமெண்டல் ஷேப் ஆகிய லிக்விட் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். அது தவிர விஸ்காசிட்டியையும் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங் Abiravi in videos. Thank you very much.